காதல போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் அது இல்லாம நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டில் இருந்தும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்த ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒழிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையாக ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயாது எஸ் இட் இஸ் வாய்ஸ் நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆடா இவரெல்லாம் வர மாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவர் எங்க போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல அதெல்லாம் முடியாதுன்னா அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடுலாம் எல்லாம் பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புத்தியானந்த வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடா ஆட்சிய பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்ல இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாரா வந்து ஆட்சியை பிடிப்பாராம் அது எப்படி இவராலேயும் முடியும் அவராலேயும் முடியல இவராலேயும் முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் எல்லாம் ஓகேதான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உன்னை உன்னதான் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்க போட்டாதீங்க வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கான வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசா என்ன திட்டம் எல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்காங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது நம்ம இலக்கு நான் ஏற்கனவே சொன்னது திரும்பவும் சொல்றேன் இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க நாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சல எம்மா நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல நாம எப்பவுமே ஸ்ட்ராங் இருக்கிறோம் ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி

நூற்றுக்கும் மேலான நாடுகள்ல வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லனா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் மாசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜாக்காவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாமனா நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு வெகுஜன மக்கள் படை அதனால நம்ம தலைமையில நாம அமைக்க போற இந்த உண்மையான மக்கள் ஆட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் சக்தியே அணி அணி நம்மளோட திறண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய அவசியம் நமக்கு இதுக்கு நம்மளுடைய இந்த கூட்டணி சுயமிழந்த கூட்டணி எல்லாம் இருக்காது சுய மரியாதை கூட்டணியாதான் இருக்கும் இந்த ஒரு பக்கம் ஆர்எஸ் எஸ் கிட்ட அடி இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணி எல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம என்ன இந்த அரத பழைய அருத்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் ஒரு ஏரியாவுக்கு ஒன்று வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதானு கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறீங்க தெரியாம தான் கேட்கிறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேக்கிறதுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்க ஒருத்தனா அவங்களோட ஒரு ஒரு உண்மையான சில கேள்விகள் மிஸ்டர் நம்ம மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் சொல்லல சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே